வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நான் எங்க நிக்கிறேன்னா யாழ்ப்பாணத்தில இருந்து பருத்தித்துறைக்கு போற வழியில யாழ்ப்பாணத்துல இருக்கிற ஒரு முக்கியமான பாலம், அதான் வெள்ளை பாலம். இந்த வெள்ளை பாலத்துக்கு முன்னால நின்று தான் உங்களோட காய்ச்சி கொண்டிருக்கிறேன். இந்த வெள்ளை பாலத்துல இருந்து எங்க போறோம்டா, தொண்டைமனாறு செல்வச்சந்நிதி ஆலயத்துக்கு தான் போறோம். போற வழியில இந்த வெள்ளை பாலம் கழிஞ்சு கொஞ்ச தூரம் போனா பிறகு பிள்ளையார் கோயிலும் ஆஞ்சநேயர் கோயிலும் இருக்கு. பருத்துறை பக்கத்துல இருந்து வாகனத்துல வாராக்கள் எல்லாம் அந்த பிள்ளையார் கோயில் ஆஞ்சநேயர் கோயில்ல கும்பிட்டு தான் வழியில போயினோம். அந்த கோயிலையும் பார்த்து கொண்டு தான் போக போறோம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம்.
நான் நினைக்கிறேன், எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து இந்த பாலம் வந்து இப்படியே தான் இருக்குது, இரும்பு பாலமாக. இந்த ரோட் வந்து இப்படியே எங்கே போகுதுன்னா யாழ்ப்பாணம் பக்கம் போகுது. நாங்கள் இப்போ மெட்ட பக்கமாக இந்த பக்கத்தால் அப்படியே நேராக போக போகிறோம் செல்வச்சந்நிதி கோயிலுக்கு. வானங்க இதால் போயக்க நல்ல ஒரு சத்தம் ஒன்று வருது. கேட்க ஒரு வித்தியாசமாக இருக்குது. டயர் இதில் போயக்க, வானங்களோட டயர் இதில் போயக்க வித்தியாசமான ஒரு சத்தம் ஒன்று வருது. வெள்ளை பாலம் கழிஞ்சு வர இதில் ஒரு வரவேற்பு வளையம் ஒன்று வச்சிருக்கணும். வரப்புயர நீர் உயரம்னு சொல்லி கீழே வந்து எழுதியிருக்கணும், உங்களை அன்புடன் வரவேற்கிறோம் வடமராட்சி மக்கள் அண்டு. பாருங்க எந்த பெரிய வரவேற்பு வளையம். பக்கத்தில் பனை மரம் மீன் எல்லாம் அதில் இருக்குது. நான் உங்களுக்கு வீடியோ துவக்கத்திலேயே சொல்லியிருப்பேன், வெள்ளவழி பாலம் கழிஞ்சு போயக்கில் ஆஞ்சநேயர் கோயில் பிள்ளையார் கோயில் எல்லாம் இருக்குண்டு. பருத்துறை பக்கத்துலேருந்து வாகனத்தில் வாராக்கள் அந்த கோயில்களில் இறங்கி கும்பிட்டு தான் போயினோம்னு சொல்லியிருப்பேன். இதான் அந்த ஆஞ்சநேயர் கோயில். இது பக்கத்தில் வந்து சாய்பாபா கோயில் இருக்குது. இதுக்கு எதிராக வந்து பிள்ளையார் கோயில் இருக்குது. இப்போ நான் பிள்ளையார் கோயிலுக்கு ரோட்டை கடந்து போகிறோம். இதான் அந்த பிள்ளையார் கோயில். இந்த பிள்ளையார் கோயில் வந்து ஒரு பெரிய பூவரச மரத்துக்குலாம் இருக்குது. கூடுதலான ஆட்கள் இதால் போகிற ஆட்கள் எல்லாம் இதில் நின்று தான் போயினேன், நிற்காம போக மாட்டேன். நான் பார்த்த வரைக்கும் கூடுதலான ஆட்கள் இதில் நின்று தான் போகிறாங்க. இப்போ நான் கோயிலை பார்த்துட்டு இப்படியே தொடர்ந்து போய் கொண்டிருக்கிறோம். இந்த சந்தியால் நாங்கள் இடது பக்கம் திரும்பி தான் போக போகிறோம். வலது பக்கம் திரும்பி போனால் அப்படியே எங்கே போகுதுண்டா பருத்துறைக்கு போகுது. நாங்கள் இப்போ இடது பக்கத்தால் திரும்புகிறோம். இப்படியே இந்த ரோட்டால் கொஞ்சம் தூரம் போயிருக்க ஒரு 4 சந்தி வரும். அதால் இடது பக்கம் திரும்பி தான் போகணும். 4 சந்தி வரைக்கும் திருப்பி உங்களுக்கு காட்டுறேன். இதான் அந்த சந்தி. இதால் நாங்கள் இடது பக்கம் திரும்ப போகிறோம். இதால் இடது பக்கம் திரும்பி கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டருக்கு மேலே போக வேண்டியிருக்கும். நாங்கள் இப்போ போகிறது வந்து கோயில்கிட்ட முன்பக்க ரோட், கோயில்கிட்ட பின்பக்க ரோட்டாலேயும் வரலாம். நாங்கள் இப்போ வெள்ளை வழியால் வந்தபடியாக இதால் போகிறோம்.
கோயிலுக்கு வந்தோடனே எங்கே போகிறேன்னா கால் கழுவ தான் போகிறேன். கோயிலுக்கு பக்கத்துலேயே உள்ளுக்கு கிணறு இருக்குன்றவங்க அங்கே தான் இப்போ போய் கொண்டிருக்கிறேன். கிணறை பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு? இப்படி கிணறுகள் வந்து யாழ்ப்பாணத்தில் முதல் நிறைய இருந்தது. அதுவும் துலா கிணறுகள், சூத்திர கிணறுண்டு இப்படியெல்லாம் நிறைய கிணறுகள் யாழ்ப்பாணத்தில் இருந்தது. இப்போ இந்த கல் கிணறை பார்க்குறதே பெரிய அதிசயம். எல்லாருமே டியூப்வெல் குழாய் கிணறை தான் அடித்து அடித்து இந்த கல் கிணறுகள் கூட இப்போ இல்லாமல் போயிட்டுது. என்னென்னா இட பிரச்சனை. யாழ்ப்பாணத்தில் நிறைய காணிகள் பூமிகள் எல்லாம் இட பிரச்சனையால் என்ன செய்கிறாங்கன்னா இப்போ டியூப் எல்லாம் அடிக்கிறாங்க. இப்படியான கிணறுகளை காண இயலாது, கஷ்டம். அதுவும் இப்படி துலா கிணறை காணவே இயலாது. நிறைய இந்த கோயிலுக்கு வாராக்கெல்லாம் இந்த துலா கிணறுலாம் கூடுதலாக காலை கழுவிட்டு போகிறாங்க. நாங்களும் இப்போ இந்த துலா கிணறுலாம் காலை கழுவ போகிறோம். நிறைய நாளே அப்புறம் இந்த துலாவில் தண்ணி அள்ளுறது சந்தோஷமாக தான் இருக்குது. உங்களை எத்தனை பேர் துலா கிணறுல தண்ணி அள்ளியிருக்கிறீங்கன்னு கொமெண்டில் சொல்லுங்கள். இதில் அர்ச்சனைக்கு தேவையான சாமானெல்லாம் ஒரு அம்மா வச்சு விற்று கொண்டிருக்கிறா. அவட்ட கேட்போம், இதெல்லாம் எவ்வளோ எவ்வளோ விலையாண்டு கேட்டு பார்ப்போம்.
இது எவ்வளவு?
இது 400.
இது எவ்வளவு?
இது 450. அங்கால அதெல்லாம் 500.
இது 500, இது 450.
ஓ,
தேங்காய்?
தேங்காய் 100.
தேங்காய் 100. நாங்கள் இப்போ வந்த நேரம் கோயிலுக்குள்ளே பூசை நடந்து கொண்டு இருக்குது. நாங்கள் இப்போ வெளியில் நிற்கிறோம். வெளியில ஏன் நிற்கிறோம்னா உங்களுக்கு அந்த கோயிலோட முன்பக்கத்தை காட்டுவோம்ண்டு. இது கோயிலோட முன்பக்கம். அதுக்கு முன்னால் இஞ்சால வந்து வாகனங்கள் எல்லாம் நிப்பாட்டி இருக்கிற மரங்களுக்கு கீழே. இப்படியே நாங்கள் வெளியில் பார்த்துட்டு உள்ளுக்கு தான் போக போகிறோம். உள்ளே போய் காட்டுறோம் எப்படி இருக்குது கோயிலுன்னு. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே இந்த மணிக்கூட்டு கோபுரம், இது இடையில போர்க்காலத்தில் வந்து சேதமடைஞ்சது. திருப்பி இதை வந்து புனர்நிர்மாணம் செய்து இப்போ 1250 கிலோ வெயிட்ல இந்த மணியை பொருத்தி இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 1.25 டன் வெயிட்டுடைய மணி இது. முந்தி இந்த கோயிலோட மணிச்சத்தம் வந்து இங்கேருந்து மானிப்பாய் வரையும் கேட்குமாம். இந்த கோயிலில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து வித்தியாசமாகவும் புதுமையாகவும் இருக்கும். இதில் கீழே எழுதிக்கணும், என் நிதியும் தருவான் செல்வ சந்நிதியானண்டு.
இந்த கோயிலில் வந்து நிறைய அன்னதான மடங்கள் இருக்குது. வருஷத்தில் 365 நாளும் ஏதாவது ஒரு மடத்தில் 3 நேரமும், ஒரு நேரம் இல்லை 3 நேரமும் அன்னதானம் வழங்கப்பட்டு கொண்டே தான் இருக்கும். இன்றைக்கு வரையும் அது நடந்து கொண்டே தான் இருக்குது. இது கோயிலில் முன்பக்க வாசல்ற ஒரு பகுதி. இதில் வந்து மேலுக்கு அந்த கூரை பக்கமாக வந்து நிறைய ஓவியங்கள் வரைஞ்சிருக்கணும். இது பழனியை பிரதிபலிக்கிற ஓவியம், இந்தியாவில் திருச்செந்தூரை பிரதிபலிக்கிற ஓவியம். மெட்ட பக்கமும் இருக்குது, அதையும் உங்களுக்கு காட்டுறேன். இந்த ஓவியம் திருப்பரங்குன்றம், பக்கத்தில் இருக்கிறது வந்து திருத்தணிகை, அதுக்கு மங்கால இருக்கிறது வந்து பழமுதிர்ச்சோலை. நடுவே இருக்கிற இந்த ஓவியம் வந்து இந்த கோயில்ட தோற்றம் பெற்ற கதையை தான் சொல்லுது. இந்த கோயிலை வந்து சின்ன கதிர்காமம்னு சொல்கிறவ, அதை விட செல்வ கதிர்காமம், ஆற்றங்கரையான், கல்லோடை இப்படி கணக்க பேர் கொண்டு இந்த கோயிலை கூப்பிடுறவ. இதை விட நிறைய பேர்களும் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச தான், ஆனால் இதை விட நிறைய பேர்கள் இருக்குது. இந்த கோயில் 16ஆம் நூற்றாண்டில் போர்த்துகேயராலும் அதுக்கு பிறகு ஒல்லாந்தராலும் அழிக்கப்பட்டதாக சொல்லப்படுது வரலாறு. அதுக்கு பிறகு வந்து மருதர் கதிர்காமர் என்ற ஒரு murugan மீது அளவு கடந்த அன்பும் பக்தியும் வச்சிருந்த ஒரு பக்தரால் இந்த கோயில் வந்து திரும்பவும் ஆரம்பிக்கப்பட்டது. அது ஆரம்பிக்கப்பட்டதுக்கு மூல காரணம் murugan என்றும், murugan விரும்பியதால தான் அவரை தேர்வு செய்து அவருக்கே இந்த பூசை செய்கிற தனக்கு எப்படி பூசை செய்ய வேண்டிய முறையையும் சொல்லி கொடுத்து இன்றைக்கு வரையும் இந்த கோயில் இப்படி இருக்கிறதுக்கு வந்து அவர் தான் காரணம் என்றும் வரலாறுகள் சொல்லுது. இங்கே வாய் கட்டித்தான் பூசை செய்யப்படுது. அது மட்டும் இல்லாமல் திருநூறு பூசாரி கொடுக்கும்போது பூசாரி வந்து முருகனாக கருதப்படுகிறார். அதாவது யாரெல்லாம் பூசாரியோட காலில் விழுந்து வணங்கினமோ அவைகளுக்கு வந்து தலையில் திருநூறு போடப்படுகிறது. அதாவது முருகப்பெருமானே நேர வந்து அவைகளுக்கு திருநூறு இடுறதாக பக்தர்கள் கருதி பரவசப்படுறாங்க, பெருமிதம் கொள்கிறாங்க.
இந்த மருதர் கதிர்காமருக்கு murugan வந்து ஒரு சிறுவண்ட வடிவத்தில் காட்சி கொடுத்ததாகவும், தொண்டை மனாறு ஆற்றங்கரையில் செழிப்பாக வளர்ந்த ஒரு பூவரச மரத்துக்கு கீழே ஒரு வேலொன்றை கொடுத்து தன்னை வழிபட சொன்னதாகவும் வரலாறுகள் கூறுது. அதுக்கு பிறகு அவருக்கு வழிபாட்டு முறைகள் செய்ய தெரியாததால் அவரை கண்ணை மூட சொல்லி இங்கேருந்து கதிர்காமத்துக்கு கூட்டி கொண்டு போய் அங்கே நடக்கிற வழிபாட்டு முறைகளை காட்டி அதே மாதிரி இங்கே செய்ய சொன்னதாகவும் கூறப்படுகிறது.
இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது தான் இந்த கோயிலோட தல விருட்சம் பூவரச மரம். இன்றைக்கும் இந்த இடத்துல பூவரச மரம் இருக்குது. இது பக்கத்தில் வந்து நிறைய பக்தர்கள் வந்து பக்திமயமாக நிறைய வேண்டுதலை வச்சுட்டு போகிறாங்க. இந்த பூவரச மரத்துக்கும் கோயிலுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்குது. நீங்கள் கோயிலுக்குள்ளே வந்தோடனே மேலுக்கு அந்த கூரையோட மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஓவியம் இருக்கும். அந்த ஓவியத்தில் முருகனும் முருகனுக்கு பக்கத்தில் மருதர் கதிர்காமரும் பின்னால் பூவரச மரத்துக்கு கீழே ஒரு வேலும் இருக்கும். அதாவது இந்த கோயில் தோற்றம் பெற்ற கதையை அந்த ஓவியம் சொல்லுதுன்னு நான் இந்த காணொலி இடைக்குள்ள சொல்லியிருப்பேன். அதை அந்த படத்தை உங்களுக்கு காட்டியிருப்பேன் முன்னுக்கு. அதாவது மருதர் கதிர்காமர் வந்து பூவரச மரத்துக்கு கீழே அந்த வேலை வச்சு வழிபட்டா பிறகு முருகனும் இந்த மருதர் கதிர்காமரும் திண்ணையிலேருந்து கயப்பாங்களாம். அந்த விஷயத்தை காட்டுற மாதிரியும் அந்த படம் வரையப்பட்டிருக்குன்னு சொல்லணும். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் கோயிலோட தேர்முட்டி. அது பக்கத்தில் வந்து நிறைய அர்ச்சனை சாமான்கள் மற்றது கோயிலுக்கு தேவையான பொருட்கள் விற்பனை செய்கிற இடங்கள் நிறைய இருக்குது. நிறைய கடைகள் இருக்குது. இதெல்லாம் நாங்கள் வந்து இதான் நாங்கள் வந்த வாசல். அது பக்கத்துலேயே நிறைய அர்ச்சனை சாமான்கள் மற்ற கோயிலுக்கு தேவையான சாமான்கள் விற்கிற இடங்கள் இருக்குது. அது பக்கத்தில் நிறைய ஐஸ்கிரீம் கடைகள் இருக்குது. கோயிலை சுத்த வர இதில் நிறைய இடங்களில் வந்து இந்த ஆலமரங்கள் நிற்கிது. அந்த ஆலமரங்களுக்கு கீழே இந்த கோயிலுக்கு வர பக்தர்கள் எல்லாம் வந்து இளைப்பாறணும். மற்ற வாகனங்களை கூட இதுக்கு கொண்டாந்து விட்டுட்டு இந்த வெயிலுக்கு வடிவாக பார்க் பண்ணிட்டு இருக்கணும். எல்லாரும் அவங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆலமரத்தை பற்றி கதை கேட்க ஞாபகம் வருது என்னென்னா, மருதர் கதிர்காமர் வந்து முருகனை வழிபட்டு கொண்டிருக்கல அவருக்கு ஒரு கவலை வருது என்னென்னா, முருகனுக்கு நெய்வேத்தியம் படைக்க தெரியாதுண்டு. அப்போ அப்படி கவலைப்பட்டு கொண்டிருக்க ஒரு முதியவர் வந்து அவர்கிட்ட கேட்குறார், எனக்கு பச்சரிசி பொங்கலும் பைத்தங்காய் கறியும் வாழை இலையில தர சொல்லி. அப்போ இவரும் அதை சமைச்சு கொடுக்க நல்லா இருக்குன்னு சொல்லி போட்டு என்னோட 63 முதியவர்களும் பெருவினம் அவைகளுக்கும் இதை கொடுத்து நீயும் சாப்பிடுண்டு. அதுக்கு பிறகு murugan திருப்தி அடைஞ்ச கூறப்படுது. அதுக்கு பிறகு இன்றைக்கு வரைக்கும் 65 ஆழம் இலையில் பச்சரிசியும் பைத்தங்காய் கறியும் வச்சு நெய்வேத்தியம் படைக்கப்படுது இந்த கோயிலில். இது பக்கத்தில் வந்து நிறைய காவடிகள் வச்சுக்கணும். ஒவ்வொரு சைஸில் வச்சுக்கணும். சின்ன பெருசு இடத்தரம் நிறைய காவடிகள் வித்தியாசமாக இருக்குது. இங்கே நேர்த்தி வச்சு வார ஆட்கள் வந்து இங்கேயே வந்து இந்த காவடிகளை எடுத்து தங்களோட நேர்த்திகளை நிறைவேற்றிவினோம். அது காவடிக்கு முன்னுக்கு வந்து அந்த பூசைக்குரிய சாமான்களும் வச்சிருக்கணும் இதில்.
இப்படி நான் இதால் நடந்து போய் பின்னுக்கு தொண்டமனாறு ஆற்றங்கரையை பார்க்க போகிறோம். இது கோயிலில் பின்பக்கம் தான் இந்த ஆற்றங்கரை இருக்குது. இதுலேயும் வந்து நேர்த்தி கடன்களுக்கு இல்லைன்னா சும்மாவும் வந்து ஆக்கள் குளிச்சுட்டு, கோயிலுக்கு பக்கத்தில் நல்ல தண்ணியும் இருக்குது, அதுலேயும் வந்து ஆக்கள் குளிச்சு போட்டு தான் போவினம். இதில் ஒரு படிமாயை வச்சுக்கணும். இந்த படியால் இறங்கி தான் ஆக்கள் போய் இதுக்கு குளிப்பினம். ஒரு கயிறு ஒன்று போட்டிருக்கணும். அந்த கயிறுக்கு அங்கால போயிடாது, அந்த கயிற்றுக்குள்ளே தான் நின்று ஆக்கள் குளிப்பினம். ஏன்னா ஆழம் கூட. மற்ற இந்த ஆற்றங்கரையில் முதலைகள் இருக்குன்னு எழுதி போட்டிருக்கணும்.
இன்றைக்கு நாங்கள் செல்வச்சந்நிதி கோயிலை பற்றி தான் பார்த்துனாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் ஒன்றும் நோட்டிஃபிகேஷனாக உங்களை வந்து சேரும். தொடர்ந்து உங்களோட ஆதரவை தாங்க. நன்றி.